Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான சொரக்காய் தட்டை பயிறு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கால் கப் அளவு தட்டைப்பயிறு சேர்த்து விட்டுக்கலாம். தட்டைப்பயிறு நல்லா செவந்து வாசம் வரணும், அது வர நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா செவந்து வாசம் வருது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு குக்கரில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கூடவே அரிசி கழுவுனா தண்ணி தேவையான அளவு சேர்த்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தட்டைப்பயிறு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு இது கூட பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சி முழுசாக சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே நான் அரை சொரக்காவை மேலே தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். சொரக்காவுக்கு உங்களுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி இதை ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ விசில் அடங்கினோன்னே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சுரக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ எல்லாம் தாளித்து சேர்த்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி சேர்த்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளித்ததை கூட்டில் சேர்த்து விட்டுடலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்து விட்டுட்டு இதை எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட சொரக்காய் தட்டைப்பயிறு கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.